ज्याचे ओठी, तुझे नाम ज्याचे ओठी, त्याचे दैन्य जाय उठा उठी, ऐसा आहे धूर्जटी महिमा तुझ्या नावाचा.
இந்த ஓவியின் பொருளாவது, உமது திருநாமம் எவருடைய உதடுகளில் விளங்குகிறதோ அவர்களுடைய துன்பங்கள் உடனடியாக விட்டு விலகி ஓடிவிடும் அல்லவா? ஓ சிவபெருமானே, தூர்ஜடி, உமது நாமத்தின் மகிமை அத்தகையது அன்றோ? இப்படி தாஸ்கனு மகராஜ் இந்த ஓவியில் சிவபெருமானை வழிபடுகின்றார். பொதுவாக சிவன் என்ற சொல்லுக்கே மங்களம் என்றுதான் பொருள். எனவே அவரது திருநாமத்தை உதடுகளில் கொண்டவர்களுக்கு அனைத்து அமங்கலங்களும் எட்டி விலகி ஓடிவிடும் என்று பொருள். இங்கு சிவபெருமானை தூர்ஜடி என்ற திருநாமத்தால் தாஸ்கனு மகராஜ் அழைக்கிறார். இந்த திருநாமமானது மிக மிக அரிதாக பயன்படுத்தப்பட்ட சிவநாமம் என கருதப்படுகிறது. உண்மையில் தூர்ஜடி என்ற வார்த்தையே தொலைதூரத்திற்கு விரட்டி அடிப்பது என்று பொருள்படுகிறது. இப்பொழுது சிவபெருமானின் திருநாமத்தை சொல்லும்போது அனைத்து அமங்கலும் அமங்கலங்களும் தொலைதூரத்திற்கு விரட்டி அடிக்கப்படுகின்றது என்ற பொருளையே இது குறிப்பிடுகின்றது. ஜெய் சாய்ராம்.